ஹாய் வியூவர்ஸ், சிங்கம் போல வரப்போறாருன்னு விஜய் பிரபாகரன் சொன்னது நடக்க போகுது. அடுத்த வாரமே அமெரிக்காவிலிருந்து வருகிறார் விஜயகாந்த். இதனால் அதிமுக, அமமுக உள்ளிட்ட பல கட்சிகள் அவரது வருகைக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றன. இன்னும் கொஞ்ச நாளில் தேர்தல் வரப்போகுது. இதற்கு கூட்டணி சமாச்சாரங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நடந்து வருகிறது. இந்த விஷயத்தில் திமுக ஓப்பனாக இருக்கிறது. ஆனால் அதிமுகவை கேட்டால் அது பரம ரகசியம். முடிச்சை அவிழ்க்கப்பட்டவுடன் ஊடகங்களுக்கு முதலில் தெரிவிக்கப்படும் என்று துணை முதல்வர் சொல்லி வருகிறார். இருந்தாலும் சிகிச்சை முடிந்து விஜயகாந்த் வருவதால் அரசியலில் பரபரப்பு சூழல் எட்டியுள்ளது. எப்படியும் கேப்டன் இரண்டு பிளான்களில் களம் இறங்க வாய்ப்புள்ளது. ஒன்று, அளவுக்கு அதிகமாக தீட்டி தீர்த்துவிட்ட திமுகவுக்கும் எப்படி அழைப்பு வரப்போவதில்லை. அதனால் அடுத்த சாய்ஸ் அதிமுக தான். திமுக காங்கிரசுக்கு எதிராக ஒரு பலமான கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சியில் அதிமுக இறங்கியுள்ளதால் கண்டிப்பாக நம்மை விட்டுவிடாது என்பதால் சீட்டுக்களை தாராளமாக கேட்க முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை விரும்பிய சீட்டை அதிமுக தரவில்லையெனில் இருக்கவே இருக்கிறார் டிடிவி தினகரன். அதனால் தினகரன் பக்கம் போகவும் வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தினகரன் பக்கம் விஜயகாந்த் அளவுக்கு சீக்கிரம் அதிமுகவை விட்டுவிட முடியாது என்று தெரிகிறது. ஏனெனில் தன் பக்கம் விஜயகாந்த் வந்துவிட்டால் அதை வைத்து பாமகவை தன் பக்கம் இழுத்துக் கொள்ளலாம் என்பதே அதிமுகவின் பிளானாக உள்ளது. விஜயகாந்த் பாமக கூட்டணி மட்டும் உறுதியாகிவிட்டால் அதிமுகவை வட மாவட்டங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை என நினைக்கிறார்கள். ஆனால் எப்படி பார்த்தாலும் விஜயகாந்த் அதிமுக, அமமுக என இரு தரப்பையும் ஒரு சுற்று சுற்றவிட்டுத்தான் விரும்பிய சீட்டை வாங்குவார் என்றார். அதே நேரத்தில் திமுகவுக்கு டஃப் கொடுப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. அதிமுக கூட்டணி பலம் பெறப்போகிறதா அல்லது தேமுதிகவை வைத்து பாமக இழுக்க முயற்சிக்கு நடக்கப் போகிறதா அல்லது அமமுக தாராளம் காட்டி தேமுதிகவை வளைத்து போடப் போகிறதா என்பதையெல்லாம் கேப்டன் வந்ததும் பேசுவோம் என அடக்கி வாசிக்கிறார்கள். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்க. மேலும் விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட கூட்டணி இணையலாமா இல்லை அமமுக கூட கூட்டணி இணையலாமா அல்லது விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்று போட்டியிடலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே மறக்காம சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.